நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த லின்னேயஸ் பேஜை பொறுத்த மட்டும் prime test. So prime test அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் டென் யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பூஞ்சைனா என்ன, பாசினா என்ன, பிரயோபைட்னா என்ன, பெட்ரோபைட்ஸ்னா என்ன, சேம் டைம் தொல் தாவரங்கள்னா என்ன, மூலிகை தாவரங்கள்னா என்ன, தாவரங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா terms and conditions and fundamentals எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்குது அப்படின்னா அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். எம்எஸ்சி பாட்னி படிச்சுட்டு நம்ம பிஎட் படிக்கும், அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி பாட்னி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு நம்ம PG பாட்னி, அதாவது எம்எஸ்சி பாட்னி முடிக்கும் அப்படின்னா நம்முடைய கனவு ஒரு அரசு பள்ளியில் அரசு பாட்னி டீச்சராக ஆகணும் அப்படின்னு கனவோடு தான் படித்து முடிப்போம். ஆனால் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த PG ப்ளஸ் பிஎடை யாரெல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு டீச்சராக அரசு டீச்சர்ஸாக வந்து பணியில் அமருதாங்க. அப்படி பார்க்கும்போது டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வருஷம், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆகஸ்ட் மாதம் டிஆர்பி போர்டு அதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அந்த அறிவிப்புக்கு அறிவிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிஜிடிஆர்பி நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சேம் டைம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் அரசு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, அப்போ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி பாட்னிக்கு வந்து லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த லின்னேயஸ் பேஜை பொறுத்த மட்டும் பிஜிடிஆர்பி பாட்னி நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி பாடத்திட்டத்தின் அடிப்படையில் அலகு வாரியாக, அது மட்டும் இல்லாமல் அலகு வாரியாக உள்ள தலைப்புகளின் அடிப்படையில் வந்து டெஸ்ட் பேஜுமே அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி பாட்னிக்கு new syllabus wise Tamil medium material and test பேஜுமே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அப்போ ஆல்ரெடி ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸ் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரிஸை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள பாட்னி லெசன்ஸ் மட்டுமே வந்து டெஸ்ட் இருக்கும். அதாவது நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், சம்மந்தமே இல்லாமல் எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு வேற ஒரு தனியார் துறையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம், எக்ஸெட்ரா. பட் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க வரீங்க, படிக்க வரீங்க அப்படின்னா ஃபவுண்டேஷன் என்ன, இப்போ கரண்ட் ஸ்கூல் புக்கில் என்ன என்ன லெசன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து அடிப்படை என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு டேட்டா கிடைக்கும். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபவுண்டேஷன் டெஸ்ட் சீரீஸை பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம், இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா prime test. So prime test அப்படின்னு பார்க்கும்போது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி சிலபஸில் எத்தனை யூனிட் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் டென் யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டென் யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் மெட்டீரியல், English மீடியம்னா English மீடியம் மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம், அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதை எப்படி நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் யூனிட்டை பொறுத்த மட்டும் பூஞ்சைனா என்ன, அதே மாதிரி ப்ரையோபைட்ஸ்னா என்ன, பாசினா என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கான மெட்டீரியல் நீங்கள் இருக்கக்கூடிய லின்னேயஸ் பேஜில் வந்து நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இப்போ கரண்ட்டில் என்ன அப்டேட் இருக்கோ, என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் டாபிக் வந்து உங்களுக்கு அந்த லின்னேயஸ் பேஜில் வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் படித்தா மட்டும் போதும் அப்படின்னு புக்ஸ் மட்டுமே வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இங்கே படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் புக்ஸை மட்டும் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா அதனாலேயுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்போ யார் பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, அட்டம்ப்ட் கொடுக்குறவங்க அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன்னு சொல்லி சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு டாபிக் இப்போ நம்ம படிக்கோம் அப்படின்னா அந்த டாபிக்ல இருந்து ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக அந்த டாபிக்ல இருந்து எப்படி வினாக்கள் வந்து கேட்காங்க, நம்ம எப்படி படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரியுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை பத்துல பதினொன்னா நானும் படிப்பேன், படிக்கணும் பேருக்கு நீங்கள் வந்து படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாசி அந்த டாபிக் இருக்கு அப்படின்னா அந்த பாசியை பற்றி நீங்கள் படிக்கிங்க, படிச்சிங்க அப்படின்னா ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாசியிலிருந்து எப்படிலாம் வந்து வினாக்கள் கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் அனலைஸ் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அப்போ படிக்கிற எல்லாருமே பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லா எக்ஸாமுக்குமே வந்து சூட்டபுளாக இருக்கும். ஓகே, அப்போ நம்ம அகாடமி சார்பாக P G T R B பாட்னிக்கு வந்து மேஜரை பொறுத்த மட்டும் லின்னேயஸ் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த லின்னேயஸ் பேஜில் வந்து முழுக்க முழுக்க பாட்னி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய டீச்சர்ஸ் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் வந்து ஜாயின் பண்ணி இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா உங்களுக்குமே இது வந்து பொருந்தும். இது போக தமிழ் தகுதி தேர்வுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதுசாக வந்தாலுமே உங்களுக்கும் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். அண்ட் சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் அதுவுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. புதுசாக வரவங்களுக்கும் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது சிலபஸில் என்ன இருக்குது? இப்போ ஃபர்ஸ்ட் பொறுத்த மட்டும் பூஞ்சைனா என்ன, பாசினா என்ன, பிரயோபைட்னா என்ன, பெட்ரோபைட்ஸ்னா என்ன, சேம் டைம் தொல் தாவரங்கள்னா என்ன, மூலிகை தாவரங்கள்னா என்ன, தாவரங்களில் ஏற்படக்கூடிய நோய்கள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா terms and conditions and fundamentals எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சும்மா பத்தில் பதினொன்னா நானும் பிஜி பிஜி அதாவது எம்எஸ்சி பாட்னி படித்தேன், பிஎட் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரீமோட நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும் போதும், அது மட்டும் இல்லாமல் தமிழ் மீடியம்னா தமிழில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தான் தேடி போகணுமே தவிர உங்களை தேடி எதுவுமே வந்து வராது. ஃபார் எக்ஸாம்பிள் பிஜி டிஆர்பி எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணணும், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு கனவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தான் முயற்சி பண்ணி படிக்கணும். அதுக்கான பயிற்சி எடுக்கிற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நான் எந்த விதமான எஃபோர்ட்டுமே போட மாட்டேன், டிஆர்பி போர்டு வந்து நான் டேரெக்டாக வந்து நியமனம் பண்ணணும் அப்படின்னா அது இப்பவும் இல்லை, எப்போதுமே வந்து பாசிபிள் கிடையாது. ஓகே, அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும், அதுவும் ஆசிரியர் பணியை பொறுத்த மட்டும் டெய்லியுமே வந்து பாடம் சார்ந்த தகவலை யாரெல்லாம் வந்து படிக்காங்களோ, அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஆனால் ஈஸியாக பாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எப்போதுமே வந்து பாசிபிள் கிடையாது. Okay, so P G T R B botany லின்னேயஸ் பேஜில் வந்து மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் ஆல்ரெடி அப்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. இனிமே வந்து டெய்லியுமே ஒரு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனியாக குரூப் இருக்குது, அதில் வந்து அப்டேட் ஆகும். அண்ட் சைக்காலஜி கரண்ட் பிரிட்ஜுக்கே அதுலேயுமே வந்து அப்டேட் ஆகும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு படிக்கணும், அண்ட் மேஜர் மேஜருக்கு வந்து படிக்கணும், கல்வி உளவியல் அண்ட் பொதறிவு நடப்பு நிகழ்வுகள் இந்த நாலுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ எனக்கு டைம் இல்லை, அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரீசன் சொல்லாமல் படிக்கிற வேலையை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலேயுமே வந்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அதே மாதிரி நான் நோட்டிஃபிகேஷன் வந்தது வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் சொன்னதுக்கு அப்புறமா தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரியுமே இல்லாமல் நீங்கள் படிக்கணும்னு முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா எப்போ படித்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இருந்தே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக எந்த விதமான பய பயமும் இல்லாமல் நல்லா படித்து சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஈஸியாக நூற்றம்பதுக்கு ஒரு நூற்றி பத்து மார்க் நூற்றி இருபது மார்க் எடுத்து அசால்ட்டாக அடுத்த ஸ்டேஜான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கு அடுத்தபடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஒரு பாட்னி டீச்சராக நீங்கள் பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ உங்களுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்குது அப்படின்னா அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலையுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். சுற்றி இருக்கிறவங்க இந்த கவர்மெண்ட் இப்படி தான் இருக்குது, இந்த போர்டு இப்படி தான் இருக்குது, எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கிரிட்டிஸ் வந்து பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் பண்ணக்கூடிய வேலை என்னவோ அதை நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ யோசிச்சு பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுற பண்ணணும். பண்ணி உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டு மார்க் ரிப்போர்ட் எல்லாமே வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது படிக்க வரீங்க அப்படின்னா நீங்களுமே உங்களுக்கு உங்களுக்குமே இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை எம்எஸ்சி பாட்னி ப்ளஸ் பிஎட் படித்த பாட்னி டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். So Tamil medium and English medium material new syllabus wise வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே வந்து ஆன்லைன் மோடு தான். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக வந்து ஆக முடியும். ஓகேவா? ஸோ நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும் தான் நம்ம எல்லா கைடன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம்.